Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அருமையான டேஸ்ட்டில் கறிக்குழம்பு சுவையில் உடச்சி ஊற்றிய முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த கிரேவி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ரொம்பவே அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இந்த கிரேவியில் முட்டைகள் உடையாமல் இது போல் வர்றதுக்கும் இது சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்கிறதுக்கும் சில டிப்ஸுகளோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஐந்து சின்ன வெங்காயங்களை தோல் உரித்து சேர்த்துக்கலாங்க. இப்போ சின்ன துண்டு இஞ்சிகளை சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்து பன்னெண்டு பூண்டு பற்களை தோல் உரித்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பீஸ் கல்பாசி சேர்த்துக்கோங்க. இந்த கல்பாசியை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வைத்த அரை ஸ்பூன் கசகசா, ஐந்து முந்திரி பருப்புகளை தண்ணியோடய சேர்த்துக்கலாங்க. இந்த கசகசாவை ஊற வைத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கும் போது நல்ல பேஸ்ட்டு போல் கிடைக்கும். சப்போஸ் இந்த கசகசாவை ஊற வைக்காமல் டைரெக்டாக நீங்கள் சேர்த்து அரைக்கும்போது சரியாக அரைப்படாது, கொர கொரப்பாக இருக்கும். அதனால தான். அதே போல் முந்திரி பருப்புக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது போல் நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. தாளிப்பு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட நல்ல நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் இந்த கிரேவி நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்க லுக்காகவும் இருக்குங்க. இது கூடவே ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலைகளை சேர்த்துக்கலாங்க. இது பொரிந்த பிறகு இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயங்களை நல்லா பொடிசாக இது போல் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா கிரேவி பக்குவத்தில் கிடைக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல சுருளை கண்ணாடி பக்குவத்தில் வதங்கினா போதுங்க. இப்போ பாருங்க, இந்த வெங்காயங்கள் இந்த பக்குவத்தில் வதங்கின பிறகு இப்போ இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளிகளை நல்லா கிரைண்ட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளிகளை கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல கிரேவி பக்குவத்தில் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக இந்த உடச்சி ஊற்றிய முட்டை குழம்புக்கு இந்த தக்காளிகளை இது போல் அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டைகளை எடுத்து சாப்பிடும் போதும் அந்த தக்காளி தோலெல்லாம் அகப்படாமல் இருக்குங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்கிற தக்காளியோட பச்சை வாசனை போகும் வரை அது எண்ணெய் பிரிஞ்சு வருங்க அந்த ஓரங்களில், அதுவரை நம்ம நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். பாருங்க, இந்த பக்குவத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிக்சட் மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ணி வைத்த இந்த தேங்காய் பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறதால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதனுடைய பச்சை வாசனை போகும் வரை நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்க, இந்த பக்குவத்தில் கிரைண்ட் பண்ணி வைத்த மிக்ஸி ஜாரில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கம்மியாக தண்ணி சேர்த்து இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். பிறகு நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியை அதிகமாக சேர்க்க வேணாம், நம்ம கிரேவி பக்குவத்தில் தான் செய்கிறோம். அதனால் தண்ணியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக புதினா இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புதினா இலைகள் சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உப்புகள் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக எனக்கு தேவைப்படுது, சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம இன்னைக்கு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த கிரேவி பண்ணுறோம். அதுக்கேற்ற மாதிரி மசாலாவை கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூடி நல்லா சூடாக இருக்குது. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு ஓரங்களில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி பக்குவத்தில் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இது நல்லா இது போல் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முட்டைகளை உடச்சி இது போல் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தனியாக நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். முக்கியமாக முட்டைகளை சேர்த்த பிறகு டச் பண்ணக்கூடாது. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லாவே நமக்கு வெந்திருக்குது. இப்போ இது போல் நல்ல அகலமான கரண்டியை வச்சு அழகாக இதை அப்படியே இது போல் எடுத்து இதை அப்படியே நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதே போல் நம்ம மூணு முட்டைகளையுமே லைட்டாக எடுத்து பெரட்டி விட்டுக்கணும். இந்த சூட்டிலே ரெண்டு நிமிஷத்துக்கு வெந்தாலே போதுங்க. ரொம்ப வெந்துச்சுன்னா அந்த முட்டைகள் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரப்பர் மாதிரி இருக்கும். இந்த கிரேவியோட ஹீட்லேயே வெந்துருங்க அது. இந்த பக்குவத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது மேலே சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு மறுபடியும் இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. அடுப்பு ஸ்லோவிலே இருக்கட்டும். இப்போ பார்க்கலாங்க. பாருங்க, நமக்கு இந்த முட்டைகள் கொஞ்சம் கூட உடையாமல் ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குது. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், வாசனையும் செம்மையாக இருக்குங்க. இந்த முட்டைகளை வைத்து இது போல் நம்ம கிரேவியாக செய்து சாப்பிடும் போது ரியலி ஃப்ரெண்ட்ஸ் கறி குழம்பு சாப்பிட்ட ஃபீல் அப்படியே இருக்குங்க. காரம் கம்மியாக இருக்கிறதால வீட்டில் உள்ள குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் வீடியோவில் கொடுத்துருக்கிற மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய குழம்பு வகைகள், veg, non veg, biryani items, sweet snacks வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோக்கள் பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.